ஓகேதானா? பேசலாமா? ஓகே நண்பர்களே, நம்ம தென்காசி ரியல் எஸ்டேட் சார்பாக ஒரு சூப்பரான பிளாட்டை கொண்டு வந்திருக்கோம். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக வேணும், ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டாக வேணும், ஒரு ஹைவே ரெஸ்டாரண்ட் தொடங்குற மாதிரி ஏரியாவாக இருக்கணும், முக்கியமான ஜங்ஷன் பாயிண்டாக இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கேட்ட எல்லா விதமான கோரிக்கைகளுக்கு ஏற்ப ஒரு சூப்பரான பிளாட்டை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதுதான் இந்த இடம். நம்ம காட்டக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சென்ட் இருக்குங்க. பதினெட்டு சென்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி வருதுங்க. பதினெட்டு சென்ட் இருக்கு, இல்லை சமுக்கமான இடம். பின்னால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பின்னால் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் போட்டு நிறைய வீடுகள் கட்டி சேல் பண்ணியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட் அது. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இதில் ரைட் சைடில் ஒரு கார் நிற்கிறது. ரோடு போகிறதுல பார்த்தீங்கன்னா தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோடுங்க. இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய ரோடு வந்து ஹைவே ரோடு, நால்வழி சாலையாக விரிய போகிறதுக்கான பாசிபிள் இருக்கக்கூடிய ரோடு, நல்ல ஒரு பெரிய ரோடு. இந்த நம்ம நிற்கிறதுலேருந்து கரெக்டாக நூறு மீட்டர், இதே ரோட்டில் நூறு மீட்டர் போனீங்கன்னாக்கா அதில் வந்து ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது, ஐடி இருக்குது, ஸ்கூல் இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது. இந்த ரோடு அது ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். கரெக்டாக அந்த இது வாசல்ல ஒரு பஸ் ஸ்டாப் கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் நம்ம அந்த ரோட்டுக்கு பேரலாக இப்போ நம்ம நிற்கிற இடத்துலேருந்து இந்த சைடு ஒரு இரநூறு மீட்டர் போனீங்கன்னா அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. மெயினான ஏரியா. இந்த லொக்கேஷன் வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் டெவலப் ஆகும். என்ன தம்பி இவ்வளோ கரெக்டாக ஃப்யூச்சரில் டெவலப் ஆகும்னு சொல்கிறீங்க, வேறு எதுவும் காரணம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, தென்காசியில் மெடிக்கல் காலேஜ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மெடிக்கல் காலேஜ் இதே ரோட்டில் தான் வருது. நம்ம நிற்கிற இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தென்காசி மெடிக்கல் காலேஜ் வருது. தென்காசியில் மெடிக்கல் காலேஜ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா, அதை அனௌன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய நியூஸ் லெட்டர் அதை உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றேன் பாருங்கள். இந்த இடம் நீங்கள் ஏற்றுறதுக்கு தக்கன ஒரு முக்கியமான இடம். ஏன்னா இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா மூணு முக்கு ரோடாயிருது, பதினெட்டு சென்ட் இருக்குது, ஒரு ஹைவே ரெஸ்டாரண்ட் போட்டாலும் ஓடக்கூடிய இடம். இதில் ஃபியூச்சரில் நீங்கள் ஒரு மேன்ஷன் கட்டி விட்டாலும் ஒரு ஹாஸ்டல் கட்டி விட்டாலும் மெடிக்கல் காலேஜ் பசங்க தங்குறது வைக்க கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் மெடிக்கல் காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, ஒரு டாக்டராக இருக்கிறீங்க, காலேஜ் வருது அப்படின்னா நாளைக்கு ஃபியூச்சரில் உங்களுக்கு ஒரு கிளினிக் கட்டுறதுக்கு இடம் வேணும்னு சொன்னால் இப்போவே புக் பண்ணி வைங்க. ஏன்னா ஒரு மெடிக்கல் காலேஜ்னால் குறைஞ்ச ஒரு இரநூறு டாக்டராக உள்ளே வருவாங்க. இரநூறு டாக்டருமே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு கிளாஸ் நடத்திட்டு வீட்டில் போய் படுத்து தூங்க போகிறதில்ல. கண்டிப்பாக அவங்களோட கிளினிக் போட தான் போகிறாங்க. அந்த சமயத்தில் நம்மக்கிட்ட வந்து கிளினிக் போடுறதுக்கு இடம் தேடி அலைவீங்க, இடம் இருக்காது. இப்போவே நீங்கள் புக் பண்ணி வைங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆள் இன்வெஸ்ட் பண்ணி ஃபியூச்சரை ப்ரிடிக்ட் பண்ணி சேல் பண்ணணும்னு வச்சிங்கன்னா அதுக்கு ரைட் சாய்ஸ் இதுதான். என்ன கேட்டால் இப்போதைக்கு தென்காசியில் ஹைவே ரோட்டில் யார்ட்டுமே இடம் இல்லை. அது மெடிக்கல் காலேஜை கனெக்ட் பண்ணி இங்கே ஃபுல்லாக எல்லாம் இடத்த வளைச்சி வாங்கிட்டாங்க. பாதி இடங்கள் ஃபுல்லாகவே இந்த காத்தாடி கம்பெனிக்கார இடமா இடமாகி போச்சு. அதனால் மிச்சம் மிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் தான் சேலுக்கு இருக்குது. அப்படி நம்ம கண்டுபிடிச்ச ஒரு இடம் தான் இந்த இடம். இவ்வளோ புகழ்ந்து சொல்லியாச்சு. விவரங்கள் எல்லாமே நேரில் நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. பக்கத்துல எல்லாம் ரேட்டை விசாரிச்சுக்கிடுங்க, என்ன ரேட்டு போகுது. எங்கே காலேஜ் இருக்குது, காலேஜுக்கு ஆப்போசிட்டில் டிடிசிபி லேஅவுட் போட்டு விற்றுட்டு இருக்கிறாங்க. அதிலே கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்காங்க, அங்கேயே போய்ட்டு விசாரிச்சுக்கிடுங்க. விசாரிச்சுக்கிட்டிங்கன்னா சொல்ல தெரியும். இப்போ நம்ம இருக்கிற இடத்துல இருந்து சைடில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குங்கிறது எல்லாமே ஸ்க்ரீனில் சைடில் ஓடி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போக நம்ம ஆன் the location அங்கே போயிட்டுமே காட்டுறோம். அங்கேயுமே கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது. பிளாட்டோட ரேட்டு நீங்களே கேட்டு விசாரிச்சுக்கிடுங்க. அப்போ தான் இந்த இடத்தினுடைய விலை என்னங்கிறது உங்களுக்கு புரிய வரும். வாங்க ஃபஸ்ட்டு அந்த காலேஜு, ஸ்கூலு, இந்த விவரங்கள்லாம் பக்கத்தில் எவ்வளோ, இந்த இடத்துல எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குங்கிறத அப்படியே நம்ம பைக்லேயே போய் பார்ப்போம்.
இப்போ நம்ம இடத்துல இருந்து, இது நம்ம பார்த்த இடம், இதுல இருந்து அப்படியே காலேஜ் போகிறோம் பாருங்கள். பைக்கில் தான் போகிறோம். எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆகுது, எவ்வளோ நிமிஷத்தில் போய் சேர்றோம் அந்த காலேஜ் வரைக்கும் அப்படிங்கிறத அப்படியே லைவாகவே நீங்கள் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த இடத்துக்கும் அந்த காலேஜுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் கூட வரல. அந்த போர்டு இருக்கு பாருங்கள், அதான் காலேஜ். ஓகேங்களா? இதில் தான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, காலேஜ் எல்லாம் வந்துருச்சு. எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு பாருங்கள். ஸோ எவ்வளோ முக்கியமான ஒரு ஏரியா பார்த்துக்கோங்க. இதில் எவ்வளோ இன்ஸ்டியூஷன் இருக்குது பாருங்கள். அதனால் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. நிறையா வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஹைவே ரெஸ்டாரண்ட் போட்டிங்கன்னா நல்ல ஒரு பிஸ்னஸ் இருக்கும். இது காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இன்னொரு காலேஜ் இருக்குது, அவங்க அதையும் காமிச்சிடுறேன். அது பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு டிடிசிபி லேஅவுட்டும் போட்டிருக்காங்க, அதையும் காமிச்சிடுறேன். அப்படியே அப்படியே வெயிட் பண்ணுங்கள். நம்ம சொன்ன மாதிரி இதில் ஒரு காலேஜ் இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதில் ஒரு காலேஜ் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் டிடிசிபி லேஅவுட்டு போட்டிருக்காங்க. இதுலேயும் டிடிசிபி லேஅவுட்டு போட்டிருக்காங்க. இதுதான் காலேஜோட என்ட்ரன்ஸு. இந்த லேஅவுட்டுக்கு பேக் சைடு தான் காலேஜ் இருக்குது. இப்போ நம்ம எல்லா விவரங்களுமே கிளியராக பார்த்துட்டோம். இதில் காலேஜுக்கு போகிற என்ட்ரன்ஸ் அதுதான், அதில் காலேஜில் செக்யூரிட்டி ஆஃபீஸ் அதுதான், அது வழியாக தான் உள்ளே போகணும் காலேஜுக்கு. நம்ம பார்த்த அந்த காம்பவுண்டில் தான் வந்து ஸ்கூலு, பாலிடெக்னிக் எல்லாமே இருக்குது. இவ்வளோ விவரங்கள் சொல்லியாச்சு. இதில் பக்கத்தில் டிடிசிபி லேஅவுட் போட்டிருக்காங்க. அதில் கான்டாக்ட் நம்பர்ஸ்லாம் இருக்குது. கால் பண்ணி கேட்டுக்கோங்க என்ன ரேட்டுன்ட்டு. நம்ம ரோடு சைடு பிளாட்டு என்ன ரேட்டு வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இங்கே உள்ள மார்க்கெட்டை விசாரிச்சுக்கோங்க. அந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. ஒரு ஜூம் பண்ணி காட்டிட்டுமா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே விசாரிச்சுக்கோங்க. ஸோ இவங்க நல்லா டிடிசிபி பிளாட்டு போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் தான். அந்த ப்ராஜெக்ட்டுமே கூட அப்படியே காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது மெயின் ப்ராஜெக்ட்டு. ஸோ இந்த ரேட்டு என்னங்கிறத விசாரிச்சுக்கிட்டிங்கன்னா தான் எங்களுக்குள்ள மார்க்கெட் ரேட் உங்களுக்கு தெரியும். நம்ம பதினெட்டு set on road property, commercial ப்ராப்பர்ட்டியை set ஆகும். விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.